வணக்கம். தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர்கள் சங்கத்தினர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் காஞ்சி சா. தீனன் தலைமையில் ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து கோரிக்கை மனுவினை வழங்கினர். அதனைத் தொடர்ந்து காஞ்சி சா. தீனன் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய போது,
மணல் லாரி உரிமையாளர் சங்கங்களை ஒருங்கிணைத்து தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர்களின் சங்கங்களின் கூட்டு இயக்கம் என்ற வகையில் இன்றைக்கு ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் அவர்களிடத்தில் சந்தித்து மனு கொடுத்திருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கையாக உடனடியாக இந்த மாவட்டத்தில் அரசால் அனுமதிக்கு தயாராக இருக்கக்கூடிய சக்கரமல்லூர் என்கின்ற பகுதியில் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக தரமான அந்த பாலாற்று மணல் குவாரியை இயக்கி தந்து தமிழகம் முழுவதும் பாதுகாப்பான கட்டிடங்கள் உருவாக உறுதி செய்ய வேண்டும் என்று கோரிக்கையை முன்வைத்திருக்கிறோம். அதே போல இன்றைக்கு இந்த மாவட்டத்தில் நூற்றுக்கணக்கான கல் குவாரிகள், கிரஷர்கள் இயங்குகிறது. அதில் ஏறக்குறைய 20% கல் குவாரிகள் மட்டுமே அனுமதி பெற்றிருக்கிறது. இதனால் தரமற்ற கட்டிடங்கள் தமிழகம் முழுவதும் உருவாகிறது. அது மட்டுமல்லாமல் அந்த கல்குவாரி கிரஷர் உரிமையாளர்கள் தாங்கள் பணம் வாங்கி கொண்டு கொடுக்கின்ற அந்த எம்சாண்ட், ஜல்லி போன்ற கனிமங்களுக்கு உரிய அளவில் ரசீதுகளை கொடுப்பதில்லை. குறிப்பாக 20 மெட்ரிக் டன் என்று சொன்னால் 50 மெட்ரிக் டன்னுக்கு பணத்தை வாங்கி கொண்டு எங்களை கட்டாயப்படுத்தி எங்கள் லாரிகளை அந்த லோடுகளை திணித்து கொண்டு அதன் மூலமாக மிகப்பெரிய கனிம கொள்ளையில் ஈடுபட்டு வருகிறார்கள். சாலையில் வழிமறித்து வழக்கு பதிகின்ற அதிகாரிகள் பணம் வாங்கியவர்கள் மீது வழக்கு பதிவதில்லை. எங்கள் ஓட்டுநர்கள் மீதும் எங்கள் லாரி உரிமையாளர்கள் மீது மட்டுமே வழக்குகளை பதிய செய்கிறார்கள். எனவே சாராயம் காய்ச்சி விற்பவன் ஒருவன் ஏழை குடிக்கக்கூடிய அந்த குடிகாரன் மீது வழக்கை போடுவதைப் போல சாராயம் காய்ச்சுவன் மீது வழக்கை போட்டால் அந்த குற்றம் தடுக்கப்படும் என்கின்ற அடிப்படையில் சட்டத்தின்பால் நம்பிக்கை கொண்டு நாங்கள் மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் அதிக பாரம் ஏற்றியும் கனிம கொள்ளையில் ஈடுபடுவது கிரஷர் உரிமையாளர்கள் தான். லாரி உரிமையாளர்கள் பணம் கொடுத்து தான் நாங்கள் அந்த கனிமங்களை வாங்கி வாடகைக்கு தொழில் செய்கிறோம் என்பதை இந்த மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு நாங்கள் தெரிவித்திருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கையை, நியாயமான கோரிக்கையை அம்மா மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தாயுள்ளத்தோடு கேட்டிருக்கிறார்கள். நீதியும் நியாயமும் நிலை நாட்டப்படும் என்று நாங்கள் இந்த நேரத்தில் நம்புகிறோம். அப்படி இந்த அரசு இந்த ஏழைகளின் சொல் அம்பலம் ஏறாது என்கின்ற அடிப்படையில் எங்களுக்கு செவிசாய்க்க மறுத்தார்கள் என்று சொன்னால் உடனடியாக தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மணல் லாரி உறவுகளை திரட்டி இந்த மாவட்ட நிர்வாகத்தை நாங்கள் முற்றுகை இடக்கூடிய நிகழ்வை நாங்கள் முன்னெடுப்போம். அதற்கும் இந்த மாவட்ட நிர்வாகம் செவிசாய்க்கவில்லை என்று சொன்னால் சாகும் வரை உண்ணாவிரதத்தை இந்த லாரி உறவுகள் முன்னெடுப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.
லாரி உரிமையாளரை காத்திடு. கட்டுப்படுத்து, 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 கனிம கொள்ளையில் ஈடுபடும் கல் கோரி கிருஷர்களை கட்டுப்படுத்து.